எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருது மிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றும். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 21ஆம் தேதி 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை, குளிகை நேரம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி மதியம் 1:20 வரை சப்தமி திதி, பின்பு அஷ்டமி திதி. நட்சத்திரம் பூச நட்சத்திரம் மாலை 6:19 வரை, பின்பு ஆயில்ய நட்சத்திரம். யோகம் கண்டம். கரணம் வணிசை கரணம் மதியம் 1:20 வரை, பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டம ராசி தனுசு ராசி, மூல நட்சத்திரம் இன்று மாலை 6:19 வரை, பின்பு பூராடம். ஸோ இன்னைக்கு rajanilai எண்கள் 12 ராசிகளும் பயன்படுத்த வேண்டிய அமைப்பு தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி புதுசாக இன்னைக்கு வீடியோ பார்க்குறவங்க, இது என்னடா ரெகுலராக ராசி பலன் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக வருதுன்னு புதுசாக பார்க்கறக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. இந்த ராஜநிலை எண்கள் உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய எண், சக்தி வாய்ந்த எண், உங்களோட தலையெழுத்து மாற்றக்கூடியது, நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை தக்க வைக்கக்கூடிய அமைப்பு. ஓகேங்களா? இன்னைக்கு உங்களுக்கு பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த வீடியோ கிடச்சிருந்துச்சுன்னா உங்களோட லைஃப் கண்டிப்பாக மாறப்போகுதுன்னு அர்த்தம். இது ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு உண்டான ராசிக்கு உண்டான எண்களை உங்களோட மணிக்கட்டு பகுதியில் எழுதிட்டு வாங்க. ஓகேங்களா? இது நீங்கள் எழுதிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் 21 நாள்லேயே நல்ல ரிசல்ட் கிடைச்சிரும். ஓகேங்களா? நீங்கள் வழக்கம் போல் உங்களோட குலதெய்வ வழிபாடு முறையை ஃபாலோ பண்ணணும். உங்களோட ஜாதக ரீதியாக நீங்கள் ஜாதகம் பார்த்தாலும் என்ன கோயில் முறை சொல்லியிருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க. அடிஷ்னலாக இந்த டிப்ஸை நீங்கள் வச்சுங்க. உங்கள் ராசிக்கு உண்டான நம்பர்களை நீங்கள் எழுதிட்டு வர போறீங்க. ஒரு சிவப்பு கலர் மார்க்கை வாங்கி நீங்கள் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக வெற்றி உண்டு.
இன்றைய ராசி பலன்கள் ராஜநிலை எண்கள். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 52, தவிர்க்க வேண்டிய எண் 37. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64, தவிர்க்க வேண்டிய எண் 55. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 57. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68, தவிர்க்க வேண்டிய எண் 50. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 87, தவிர்க்க வேண்டிய எண் 78. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, தவிர்க்க வேண்டிய எண் 91. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, தவிர்க்க வேண்டிய எண் 94. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 95, தவிர்க்க வேண்டிய எண் 86. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16, தவிர்க்க வேண்டிய எண் 15. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 02, தவிர்க்க வேண்டிய எண் 11. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 12, தவிர்க்க வேண்டிய எண் 21. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 14, தவிர்க்க வேண்டிய எண் 17. இங்கே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணை வந்து எழுதிட்டு வாங்க, நல்ல மாற்றங்கள் வந்து உண்டு. ஸோ இப்போ நாங்கள் பரிகாரம் செஞ்சிட்டு இருக்கோம் சார், இன்னும் சக்ஸஸ் ஆகலைன்னா அதுக்கு அடுத்த விதின்னு ஒன்று இருக்குது. என்னென்னா, நீங்கள் எந்த கிரகத்துக்கு பரிகாரம் செய்கிறீங்க? பொதுவாக ராகு கேது செவ்வாய் தோஷத்துக்கு வந்து பரிகாரம் பண்ணுறாங்கன்னா உங்களோட லக்னம் இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட லக்னத்திலேருந்து அது எந்த இடத்துல இருக்குதுன்னு முதல்ல பார்க்கணும். இப்போ செவ்வாய் தோஷம்னா 2ஆம் இடம், லக்னத்துக்கு 2, 4, 7, 8, 12ன்னு சொல்லுவோம். இப்போ லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்குது அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கு வந்து நீங்கள் பரிகாரம் செய்கிறீங்கன்னா 2 முறை செஞ்சாதான் வெற்றி அடையும். நல்லா புரிஞ்சுங்க, ஓகேங்களா? ஒரு தடவை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, பரிகாரம் செஞ்சுட்டேன் சார் செவ்வாய் தோஷம் இருக்குது பரிகாரம் செஞ்சேன்னா ஜெயிக்காது. ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருந்தால் 2 தடவை செய்யணும், லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருந்தால் 4 தடவை செய்யணும், லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல இருந்தால் 7 தடவை செய்யணும், லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல இருந்தால் 8 தடவை செய்யணும், லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல இருந்தால் 12 தடவை செய்யணும். ஸோ இது வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சார் தலையை சுற்றுது, இவ்வளோ தூரம் செய்யணுமா, ஒரு தடவை செய்யறதுக்கே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இங்கேருந்து வைத்தீஸ்வரன் கோயில் போகிறது, அங்கே போய் க்யூவில் நிற்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கே அப்படிங்கிற உங்களோட எண்ணங்கள் தோணுது. ஸோ அதோட மாற்று ஏற்பாடு நீங்கள் வச்சுக்கலாம். அந்த ராஜநிலை எண் உங்கள் ஜாதக ரீதியாக அது என்ன தோஷம் இருந்தாலும் உங்களுக்கு உண்டான எண் உங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் எடுத்து செல்போனில் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெற்றி அடைய வாய்ப்புகள் வந்து உண்டு. நிறைய அதில் நாங்கள் சக்ஸஸ் பார்த்துருக்கோம். ஸோ இது 12 தடவை செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுக்கு வேற ஏதாவது சூட்சமம் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ துலா லக்னம் இருக்குது, ஓகேங்களா? செவ்வாய் தோஷம்னா வந்து 4ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உச்சமாக இருக்கிறாரு, 7, 8ஆம் இடம் ரிஷபத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். இப்போ 8 தடவை செய்யணுமா அப்படிங்கிற வாய்ப்பு இல்லை.
ஏனால் இன்னொரு ஆப்ஷன், அது ஒரு விதி, லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல இருந்தால் 8 தடவை செய்யணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார் அப்படின்னு இருக்கு. அந்த 8ஆம் இடங்கிறது ரிஷப வீடாச்சுங்களா, அந்த அதிபதி சுக்கிரன், அது உங்க ஜாதகத்துல எங்க இருக்குன்னு பார்க்கணும். சப்போஸ் அந்த சுக்கிரன் லக்னத்திலே இருந்தா ஒரு தடவை செஞ்சா போதும். ஒன்று அப்படி அல்லது இப்படி, எந்த பாவத்துல இருக்கு, அதாவது எந்த வீட்டுல இருக்குன்னு பார்த்துக்கணும். அதோட அதிபதி லக்னத்துக்கு எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல வந்து செஞ்சுக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? அத்தனை டைம் செய்யணும். அப்போ அது செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அடையும். ஆனால் அந்த 12 தடவை 7 தடவை செய்யறதுலாம் கஷ்டம். அதனால வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து மெசேஜ் போட்டு நீங்கள் புக் பண்ணிங்க. உங்களுக்கு உண்டானதை வந்து எளிமையான முறையில் வந்து நாங்கள் வழிகாட்டுறோம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில்.